ஐயா வணக்கம். என்னோட பேர் செல்வராஜ். நம்பர் வந்து ஒம்பது ஜீரோ நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு எழுவத்தெட்டு ஐம்பத்தி நாலு. ஐயா ரிப்பேர் ஒர்க்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, நான் வந்து செஞ்சிட்ருக்கோம். பால் சீலிங்கு, இது வாட்டர் ப்ரூஃபிங்கு எல்லாமே பண்ணுறோம். பெயிண்டிங், ப்ளம்பிங் எல்லா வேலையும் பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம்.
இவங்க என்ன பிரச்சனை என்ன ஐயா? என்ன?
இப்போ வந்து தண்ணி ஓதமாகி ஃபுல்லாக அந்த ஒரு ஒன்றரை அடிக்கு ஃபுல்லாக இதாகிடுச்சுங்க.
சரிங்க ஐயா.
அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பண்ணுறோம். இப்போ
என்னென்ன வேலை ஐயா பண்றீங்க இங்க?
இப்போ வந்து இப்போ பால் சீலிங் வேலை, இந்த போர்டு பட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க ஐயா.
அதுக்கப்புறம் வந்து நம்ம கீழே வந்து ஒரு ஒன்றரை அடிக்கு எது வரைக்கும் வந்திருக்கோ அது மாதிரி எல்லாம் ஃபுல்லாக எடுத்துடுறோம்.
எல்லாத்தையும் தேய்க்கிறீங்க.
நம்ம எல்லாம் சுரண்டி எடுத்துட்டு அதுக்கு ஒரு கெமிக்கல் இருக்குது, அதை காமிக்கிறேன் வாங்க.
சரிங்க ஐயா.
இப்போ இதுதான் இந்த கெமிக்கலோட இது பாருங்க, இதுதான். இது ரெண்டும் மிஸ் பண்ணிட்டு, இந்த ரெண்டும் மிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இப்போ நல்லா பூரா சுரண்டியாச்சு. அதெல்லாமே பூரா சுரண்டியாச்சு. சுரண்டதுக்கப்புறம் ரெண்டும் மிஸ் பண்ணோம் பாருங்க. அதை வந்து இந்த மாதிரி கோட்டிங் மாதிரி அடிக்கணும். இந்த மாதிரி கோட்டிங் மாதிரி அடிச்சிட்டமாக்கும் ஒரு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் காஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம மேலே பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓதங்கம்லாம் வராது. இந்த மாதிரி தெரியுங்களையா? இந்த மாதிரி பண்ணிட்டோமாக்க அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஏர் பப்புள்ஸு, இந்த தண்ணி ஓதம்லாம் அரெஸ்ட் ஆயிருந்தது இந்த கெமிக்கல்.
ஐயா, இங்க எப்படி ஐயா தண்ணி வருது?
இந்த செவத்துல மழை பெஞ்ச உடனே ஃபுல்லாக இதாகி போச்சு, ஓதமாகி அப்படியே இதாகி போச்சு.
இது செங்கல் செங்கல் பிரச்சனைனால இந்த மாதிரி ஆகுதா இல்ல
ஏற்கனவே ஒருத்தன் செங்கல்னால இல்லைங்க, தண்ணி தண்ணி பிரச்சனை, உப்பு தண்ணினால அந்த மாதிரி வரும். தண்ணி ஓதமாயிடுச்சுன்னா அந்த மாதிரி வரும். தண்ணி இங்கே எல்லாம் அண்ணா நகரில் தேங்கி நிற்கிற இடம் தானே அண்ணா நகரில்.
சரிங்க ஐயா. இது பூமியிலிருந்து அந்த தண்ணி இதாக செவுரு ஈரமாகுதா?
அதான் பூமியிலேருந்து இல்லைங்கய்யா, இது வந்து செவத்துலேருந்து வரும் பப்ளிஸ் மாதிரி.
சரி.
அந்த மாதிரி வர்றதுனால இந்த மாதிரி ஆகும்.
மழை பெய்யும் போது தண்ணி.
மழை பெய்யும்போது தண்ணி ஓவர் பிளான்னு உள்ளே வந்திருக்கும் தண்ணி.
ஓ, ஓகே ஓகே.
அது வந்த உடனே என்ன ஆகும்னா அதை அப்படியே இதானே இப்போ செல்லு மருந்து வேறு அடிச்சிருக்காங்க, கரையான் வந்திருக்குன்ட்டு.
சரி சரிங்க.
அதனால என்னன்னா பூரா கரை மாதிரி ஆயிடுச்சு. சுரண்ட உடனே பக்க பக்கம் வந்துருச்சு.
இப்போ தண்ணியே வந்து இது உள்ள வீட்டுக்குள்ள வந்து அதனால தான் வந்து இந்த சைட்லாம் வந்து உங்களுக்கு தண்ணி இதாகி அந்த பெயிண்ட்லாம் உரியுது.
ஆ உள்ளே வந்து அதனால தான் அந்த சைடெலாம் இது பண்ணிட்டு ஆ பெயிண்ட்லாம் இதாகி போச்சு. ஆமாம், உரியுது. இப்போ இந்த நம்ம இப்போ சோ காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த கெமிக்கல் அடிச்சோமாக்க லைஃப் வரும்.
ஆமாம் ஆமாங்க. நீங்கள் இது மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் பெயிண்டிங் வந்து பண்ணுவீங்க.
ஃபுல் ஃபுல் பெயிண்டிங் பண்ணுறோம். ஃபுல்லாக பிரேமர் போட்டு பட்டி போட்டு ப பட்டி பார்த்துட்டு பண்ணுறோம் ஃபுல்லாக.
அப்பதான் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும்.
இது எல்லாத்தையும் பாருங்கள் எப்படி எப்படி சுரண்டி எடுத்துருக்கு. பூரா கம்பி நாரை போட்டு தேய்க்கணும். இதை தேய்ச்சா தான் அதுக்கப்புறம் அது இதாகும்.
எத்தனை நாள் வேலை ஐயா இருக்கும் இது?
இது வந்து இங்கே ஒரு ரெண்டு நாலு நாள் வேலை இருக்குங்க, நாலு அஞ்சு நாள் வேலை இருக்கும்.
நாலு நாள் அஞ்சு நாள் வேலை இருக்கும். உங்களுக்கு சுரண்டா தொண்டி எடுக்காம நம்ம பண்ண எது பண்ணாலும் நம்மளுக்கு வந்து
ஆமாம், ஆ மறுபடியும் அந்த மாதிரி தான் வரும். ஏற்கனவே அடித்து ஃபைனல் பண்ணது எல்லாமே.
ஆ
இப்போ வந்து ஆல்டேஷன் வேலைனால இப்போ நம்ம இந்த வேலை செய்ய போகிறோம்.
அப்படியே ரூம் உள்ள போகலாம் ஐயா.
ஆமாம்,
ஒரு ரூம் உள்ள போகணும்.
ஆ
எத்தனை எத்தனை ரூம் ஐயா இருக்கு?
மொத்தம் ஒரு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒரு ஆறு ரூம் இருக்குங்க. ஒரு ஆறு ரூம் இருக்குது.
ஆறு ரூமும் இதே பிரச்சனை தான்.
இதே பிரச்சனை எல்லாமே இந்த பிரச்சனை தான். பூரா எங்கெங்கே இருக்குது எல்லாம் சுரண்டிட்டு அந்த மாதிரி இதாகிட்டு.
இது இந்த மாதிரி பிரச்சனை எங்க தண்ணி இருக்குதோ அங்க எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, இதை எடுத்து அடி நண்பா, அந்த மாதிரி அடிச்சு கீழே கட்டப்பரிசு வச்சு இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. என்ன இங்க பாரு, கீழே க்ளீன் பண்ணிட்டு அடிச்சு விடு, காயட்டும். ம், அதை க்ளீன் பண்ணி தூசி இல்லாமல் இருக்கணுங்க. தூசி இருந்ததுன்னா ஒட்டாது, திருப்பி அந்த மாதிரி ஆயிரும். தூசி இல்லாமல் நல்லா கம்பி நாரை போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணமாக்க நல்லா கிரிப் ஆகிட்டு.
இப்போ ஃபைனல் எத்தனை நாளில் முடியும் ஐயா? அவுட்புட் எத்தனை நாளில் முடியும்?
ஃபைனலுங்க ஒரு ஆறு நாள், ஆறு ஆறு நாள் ஆயிருங்க.
ஆறு நாள் ஆகிடும்.
ஆறு நாள் ஆயிரும் ஃபைனல் பண்ணும்போது ஃபுல் சீக்கிரம் முடிஞ்சிடும்.
இது சின்ன ஏரியா வந்து உங்களுக்கு சீக்கிரமாக முடிச்சிடலாம்.
இப்போ இது வந்து வீடு காலியாக இருக்கனால சீக்கிரம் முடியுது. இதே ஜாமான் செட்டுலாம் இருந்ததுன்னா லேட் ஆகும்.
ஸோ நம்ம எல்லாமே இப்போ
பொருளெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி பண்ணுறதுனால லேட் ஆகும்.
சரிங்க. ஒரு
எல்லா இடத்துலையும் அந்த பிரச்சனை பாருங்க, எல்லாமே அந்த மாதிரி தோல் உறிஞ்சு உப்பி போய் இது எல்லாமே இதாக இருக்கு. இதெல்லாம் வரலையாம்மா? சூப்பர், கொஞ்சம் பார்த்து சுரண்டி விட்டுருங்க எல்லாமே. திருப்பி இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்றக்காக தான் இந்த மாதிரி அந்த கெமிக்கல் போட்டு பண்ணுறோம்.
சரி.
சாதா பிரைமரி இருக்கு, ம மறுபடியும் நாள் படையில் அந்த மாதிரி மறுபடியும் ஊறி வந்துடும்.
ம்.
அதனால தான் இப்போ அந்த கம்பெனி இதை போட்டுட்டு நம்ம பண்ணுறோம். இந்த இந்த இது இது பூராமே அந்த ஃபால்ட்டு தான் எல்லாமே பூரா கரகரையாக ஆகி போயிட்டு இந்த சைடில் இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது வருஷம் இருக்குங்க அது. ஏன்னா பழைய காலத்து பில்டிங் மாதிரி தான் தெரியுது.
பழைய பில்டிங் எல்லாமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமாம், இந்த மாதிரி.
அப்போ அடிக்கும் போது வெறும் பெயிண்டும் இது மட்டும் அடிச்சு விட்டுருவாங்க பட்டி போடுறது.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி நம்ம ரொம்ப நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி கெமிக்கல் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ண மாட்டோம்.
ஆ பண்ண மாட்டாங்க. சும்மா ஏதோ நம்ம காசு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிடுவோம். நம்ம முறைப்படி இது மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் லைஃப்.
இப்போ செவுரு ஃபுல்லாக தான் இந்த பிரச்சனை வருமா இல்லை கீழே மட்டும் தான்?
கீழே மட்டும்தான், கீழே அந்த ஒரு ஒன்றரை அடிக்கு தான் பிரச்சனை. இப்போ அதுவும் நம்ம பண்ணதுனால அதுவும் சரியாயிடும், இனிமேல் இந்த பிரச்சனை வராது. இப்போ இதெல்லாம் இந்த கபோர்டெல்லாம் மூடிட்டாங்க பால் சீலிங் போட்டு. இதெல்லாம் நம்ம பட்டி பார்ப்போம். இப்போ அது ஃபுல் ஒயிட்டு, இந்த வீடு ஃபுல் ஒயிட், ஃபுல் ஒயிட்டாக தான் ஏதாவது.
சரிங்க.
வாங்க அந்த ரூமுக்கு போகலாம்.
இல்லை இல்லை, உங்களை சொல்லல.
இல்லை இல்லை, அது என் பழக்கம்.
இந்த இது
நான் எங்கள் அப்பா யாருக்கும் சொல்லல.
நான் கேட்க முடியாது.
எல்லா இடத்துலையும் அந்த ஃபால்ட்டு தான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ தான் எல்லா சமயத்தில் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக அடித்து ஃபைனல் பண்ணு தான் அந்த இது.
அது கவனிக்காம பண்ணிட்டாங்களா இல்லை இதுக்கு முன்னாடி பண்ணவங்க தெரியாம பண்ணிட்டாங்களா?
கவனிக்காமல் பண்ணதான், கவனிக்க ஆமாம், தெரியாமல் பண்ணிட்டாங்க.
இல்லை
இப்போ திருப்பி நம்மளை கூப்பிட்டதுனால நாங்கள் இந்த வேலை செஞ்சு கொடுக்குறோம்.
சரி,
ம் அதான் ரெண்டு
இது வந்து பேஸ்ட். இது வந்து ஆயில்.
அது இன்னொரு ஆற்று ஆற்றி ஆற்றிட்டு அது இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தண்ணி பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் வந்து சரி பண்ணி கொடுத்துட்றோம்.
இங்க இப்போ வேற என்ன வேலையா இருக்கு இதுல?
இப்போ இங்கே வந்து நம்ம இப்போ இப்போ கெமிக்கல் அடிச்சிட்டோம். திருப்பி பட்டி பார்த்துட்டு பிரேமர் போட்டு ஒயிட்டு ரெண்டு கோடு ஒயிட் அடிச்சிருவோம். அடித்து கொடுத்துட்டு வேலை ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம்.
இதுதான் இங்க இருக்க.
இதுதான் எங்களுக்கு இப்போதைக்கு வேலை போயிட்டுருக்குங்க.
இப்போ இந்த வேலையை நம்ம பண்ணோம்னா இதுக்கு இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இங்க வந்து எத்தனை வருஷத்துக்கு வராது?
இந்த பிரச்சனை வரவே வராதுங்க. இது எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் வராது, எந்த பிரச்சனையும் வராது.
எத்தனை வருஷம்? அஞ்சு வருஷத்துக்கு நம்ம வந்து என்னதான் மழை பெஞ்சு உள்ள தண்ணி வந்தாலும்
வந்தாலும் அது பப்ளிஸ் வெளியே வராது.
அந்த அளவுக்கு நம்ம
அந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும்.
வேற என்ன வேலை நீங்க செஞ்சது?
வேற இப்போ நம்ம வந்து இதே பக்கத்தில் ஒரு பைப் லைன் போட்டு ப்ளம்பிங் வேலை பண்ணியிருக்கிறோம். திருப்பி இப்போ இந்த வேலை சொன்னதுனால வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இதில் வேலை முடிச்ச உடனே இன்னொரு வீடியோ பார்க்குறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வீடோ ஆஃபீஸோ எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். ம் நன்றி, வணக்கம். என்னோடய நம்பர் வந்து ஒம்பது ஜீரோ நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு எழுவத்தெட்டு ஐம்பத்தி நாலு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.